நமக்கு அம்மாவா இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடிய ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம், அதனுடைய சாமிஜி சுவாமி ஜெபயக்தானந்தா மகராஜ் அவங்க நம்ம கூட வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஆசி உரை வழங்கி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான சாமிஜி அவங்க. மயிலாப்பூர்ல ராமகிருஷ்ண மடம் மூலியமா நிறைய நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய பள்ளியின் சார்பாக சாமிஜி அவர்களை வருக வருகன வரவேற்போம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்னொரு அருமையான நபர், இவருக்கு கோபமே வராது. அவங்க வீட்டில் அவங்க வீட்டம்மா ஒய்ஃபும் கேட்டாலும் சரி, பொண்ணு கேட்டாலும் சரி, எங்கள் அப்பா கோவமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பார். ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். யாருன்னா வந்தாச்சுன்னா எழுந்து எழுந்து வணக்கம் சொல்லி வாங்கன்னு சொல்லுவார். அப்படி ஒரு அருமையான நபர் திரு ஆர் அழகேசன் சார், நம்முடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் பூந்தமல்லி டிராஃபிக் அந்த பொறுப்பில் இருந்து வழி காமிச்சிட்டு இருக்காங்க. சாரை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லலாம். ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்தில், அதுக்கப்புறம் +2 முடிக்கிறார், காலேஜ் படிக்கிறார், மதுரையில் பிஎல் முடிச்சுட்டு 96ல் எஸ்ஐயா அவருக்கு போஸ்டிங் கிடைக்குது. 2005ல் இன்ஸ்பெக்டர் ஆகிறார். 2016ல் டிஎஸ்பி திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில், அதுக்கப்புறம் ஏசி ஆயாச்சு. இங்க சென்னையில் ஒரு முக்கியமான ஊர் புளியாந்தோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஊர், நல்ல ஊர். பக்கத்தில் மகாகி பாரதி நகர், பக்தவச்சல நகர், பெரம்பூர், ஓட்டேரி, அயனாவரம், பட்டாளம், ரொம்ப அருமையான ஊர். அங்கே மக்கள் வந்து படிப்பறிவு கொஞ்சம் கம்மி. அதில் குற்றங்கள் வந்து ரொம்ப அதிகமாக நடக்கும். அந்த ஏரியாவில் யார் இருந்தாலும் கண்டிப்பாக கோபம் வராமல் இருக்க முடியாது. அந்த பகுதியில் கோபமே வராமல் கிட்டத்தட்ட பல வருஷங்கள் அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்து வேலை செஞ்சு சிறப்பாக முடிச்சிருக்காரு. குறிப்பாக ஒரு சமயத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயாக இருக்கும்போது இந்த திருட்டு கார்லாம் வரும், பிரச்சனை இல்லை. ஒரு 46 காரை பிடிச்சிருக்காரு. அதே மாதிரி நிறைய பைக்கை வந்து சேஸ் பண்ணி பிடிச்சிருக்காரு. அப்படி எது இருந்தாலும் கவலைப்படாம தைரியமாக இருக்கக்கூடிய ஆள். அவங்க வீட்டில் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாங்களா, கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். எல்லாரையும் முன் நின்று வரவேற்ற ஒரு நல்ல உள்ளம். வீட்டில் அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்கும்போது, அப்பா போலீஸ் தான் நமக்கு தெரியும், இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான பணி எதுன்னு சொன்னால் அந்த காவல்துறை தான். சாதாரண பணியிலேருந்து பெரிய பொறுப்பு வரைக்கும், மழை வந்தாலும் சரி வெயில் வந்தாலும் சரி அவங்க வேலை செஞ்சுதான் ஆகணும். லீவா அப்படின்னா என்ன, சண்டேவா அப்படின்னா என்ன தெரியாது. அவங்க பொண்ணு சொல்லுவாங்க, நைட்டு நாங்கள் தூங்கிடுவோம் சின்ன வயசுல, அப்பா 12 மணி தான் வீட்டுக்கு வருவார். எல்லாரையும் என்ன பண்ணுவார், காலையில போயிடுவார், எப்போ போவான்னு தெரியாது. தூங்கியாச்சான்னு சொல்லிட்டு அந்த கதவை திறந்து பசங்களை பார்த்துட்டு அப்புறம் படுத்துட்டு எழுந்து காலைல கிளம்பி போயிடுவார். பல நாள் எங்கள் அப்பாவை நாங்கள் பார்க்கவே முடியாது, எப்போ போவார் எப்போ வரும்னு தெரியாது. ஏன்னா இது மாதிரி பல நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணதுனால நம்ம நாட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கும். அப்படி சொல்லக்கூடிய நம்முடைய அழகேசன் சார் அவர்களுக்கு MABL police மட்டும் இல்ல, வழக்கறிஞர் கூட ஒரு ஜோரான கைத்தட்டலோட நம்முடைய அழகேசன் சார் அவர்களை, ஏசு சார் அவர்களை வருக வருக வரவேற்போம். அதே மாதிரி சொன்னேன், ரெண்டு செருப்பு
அழைப்பு விடுத்த பள்ளி நிர்வாகிகள், குறிப்பாக ஜி ஸ்ரீனிவாசன் ஜி மற்றும் இந்த ஃபவுண்டர் வந்திருக்கிறாங்க, துர்கா பிரசாத் சுபாஷ் சந்த் குப்தா, விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலினுடைய ஃபவுண்டர் மேடம் வந்திருக்காங்க, இன்னொரு சார் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கும் என்னுடைய இந்த மாலை வேளை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக சாமிஜி இருக்கிறாங்க, டாக்டர் சார் இருக்கிறாங்க. இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னா அதுக்கு மிகச்சிறந்த ஆயுதம் என்ன அப்படின்னா கல்வி மட்டும்தான். அந்த கல்வியில எந்த நாடு முன்னேற்றம் அடையாம இருக்கோ அது நம்ம வரலாறு படிச்சா தெரியும். இப்பயும் நம்ம கண் கூட பார்க்க முடியும் எந்த நாடு எந்தெந்த நாடுகளெல்லாம் கஷ்டத்துல இருக்கு அப்படின்றது. நம்ம தனிப்பட்ட இப்போ ஒரு கூட்டத்தில் அதை பேசுறது வந்து அவ்வளவு நல்லா இருக்காது. ஒரு சில நாடுகள்லாம் கல்வியில பின்தங்கிய நாடுகளா இருக்கிறதுனால எந்த வகையிலும் அது முன்னேற்றம் அடைய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு, குறிப்பா நம்மளுடைய பாரத தேசத்துல இருக்கக்கூடிய கல்வியினுடைய செட்டப், அந்த அமைப்பு, பள்ளி மாணவர்கள்ல இருந்து கல்லூரி மாணவர்கள் வரை அவங்க படிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு ஒரு சிறந்த கல்வி நடைமுறையில நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க, அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயால இருந்து இப்ப சிஇஓவா இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சை அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம நாட்டில இருந்து போன ஒரு பெரிய மேதைகள். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வந்து இந்தியன் அப்படின்னு போறாங்க, இன்ஜினியர்ஸ் போறாங்க, டாக்டர்ஸ் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ப்ரிவிலேஜஸ், நிறைய வசதிகள், நிறைய முன்னுரிமைகள் கொடுக்குறாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய கல்வியினுடைய தன்மை இருக்கு அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய நம்ம ஃபவுண்டர் மாதிரியும் அதை வழிநடத்தி செல்கின்ற நம்மளுடைய correspondent, principal, professors, teachers, இவங்க ஃபேக்கல்டி மெம்பர்ஸ், இவங்க எல்லாருடைய உழைப்பும் அதுல போடுறாங்க. அதன் மூலமா நம்ம வந்து மேல வளர்ச்சி அடைய முடியுது. ஆனா இவங்க போடுற எஃபோர்ட் மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பா அது பத்தாது. அதை வந்து கைப்பற்றி அதை வந்து ஒரு நல்ல இடத்துல சேர்க்கக்கூடிய பொறுப்பு மாணவ செல்வங்களாகிய உங்க கையில தான் இருக்கு. அதை நல்ல முறையில வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு பெற்றோர்களுடைய உங்க கையில தான் இருக்கு. அதனால பிள்ளைகளுடைய படிப்பை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, படிக்கிறாங்களா படிக்கலையா, என்ன மாதிரியான சேர்க்கைகள்ல இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நாம வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்க்கணும். குழந்தைகளுடைய ஆக்டிவிட்டிஸ் இன்னைக்கு நாங்க படிக்கிற காலத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னம்னா எந்த ஒரு வசதியுமே கிடையாது. நான்லாம் வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல இருந்து 4 கிலோமீட்டர் தூரம் பை வாக் நடந்து போய் தான் பள்ளிக்கூடத்துக்கு போனோம். அப்பயும் பார்த்தோம்னா பள்ளிக்கூடத்துக்கு போறப்ப அந்த பேக் எல்லாம் தூக்கி தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு 3 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதுவும் இந்த மழை காலங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இப்ப மழை காலத்துல உடனே லீவ் விட்டுறாங்க. இன்னைக்கு காலையில மழை அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு லீவு. அப்ப எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. என்ன நீ மழை பெஞ்சாலும் சரி, நீ ஒரு கோணி சாக்கை பத்திக்கிட்டா அல்லது ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டுக்கிட்டா, அப்ப அந்த ரெயின் கோட்ன்றதெல்லாம் எங்களுக்கு அரிது. அந்த அளவுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியில படிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு போகணும், போகலைன்னா அப்பா அம்மா கிட்ட அடி வாங்கணும், மறுநாள் டீச்சர்கிட்ட அடி வாங்கணும். இன்னைக்கு பேசவே முடியாது, திட்டவே முடியாது டீச்சர்ஸ் எல்லாம் பசங்க கிட்ட. அந்த அளவுக்கு ஒரு ஒரு சிக்கலான நடைமுறை இருந்துகிட்டு இருக்கு. அது நல்ல பாலிசியா நான் ஏத்துக்கிறல. ஏன்னா ஒரு சின்ன ஒரு லாஜிக் சொல்லுவாங்க, ஆசிரியர் என்னைக்கு பெரம்ப கீழே போட்டாங்களோ அன்னைக்கு போலீஸ்காரங்க பெரம்ப கையில எடுப்பாங்க. யாருக்காக? சரியா வளராத பிள்ளைகளுக்காக. அப்ப ஆசிரியர்களுடைய கையில நம்ம அடிபட்டு நாம வளர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா நானே வந்து பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். நான் 4th ஸ்டாண்டர்டா 5th ஸ்டாண்டர்டா படிக்கிறப்ப தான் என்னுடைய வாத்தியார் வந்து அழகர் சாமி. என் பேர் அழகேசன், அதனால பேர் இன்னும் எனக்கு மறக்க முடியாது. என் பேர் அழகேசன், அவர் பேர் அழகர் சாமி.
அவர் ஏதோ ஒரு நாம படிக்கிறதா 5th standard வரைக்கும் ஏபிசிடியே தெரியாத அந்த அளவுக்கு தானே படித்தோம். இன்னைக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்க இங்கிலீஷ் பேசுறாங்க நல்லா. அப்பெல்லாம் நாங்கள் ஏபிசிடியே தெரியாது 5th standard வரைக்கும், அந்த அளவுக்கு மக்குத்தடியா இருப்போம். பட் அதை நம்ம படிக்கிற பிள்ளைகளோட நம்மளை கம்பேர் பண்ண அடிப்பாங்கல்ல. அப்ப அந்த ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஸ்கேலை வச்சு இப்படி நெத்தியில மண்டையில அடிச்சிட்டாரு, இப்படி இப்படி குறுக்க வச்சு இப்படி அடிச்சிட்டாரு. அப்படியே உடஞ்சிருச்சு, உடஞ்சி ரத்தம் வந்துருச்சு. அவர் பயந்துட்டாரு, அப்பயே பயந்துட்டாரு. பயந்துட்டு இந்த காப்பி தூள் இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து தலையை வச்சு அமுக்கி, எதுவும் சொல்லிடாதரா, யார்ட்டையும் சொல்லிடாதரா, இனிமேல் அடிக்க மாட்டேன்டா அப்படின்னு என்னை வந்து ரொம்ப பாலிசா பேசிட்டாரு. நம்மளும் வந்து அதை வெளியில சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னோம் அப்படின்னம்னா வீட்டுல இருக்கிறவங்க ஒரு மாதிரி ரசன்ட் ஆயிடுவாங்க, சண்டைக்கு வந்துருவாங்க. நானும் சொல்லலை. பட் மறுநாள் பார்த்தா எங்க அம்மா குளிப்பாட்டி விடுவாங்கல்ல, அப்ப குழுவ தலையில தேய்ச்சி விட்டா உடனே ரத்தம், ஏ என்னடா இப்படி, என்னடா இப்படி ஆயிடுச்சாடா, யாரா யாரா அப்படியே இழுத்தாலும் விட மாட்டாங்கல்ல, எப்படினாலும் கேட்டு வாங்கிடுவாங்க. நம்ம அம்மா ஒன்றும் இல்லம்மா, இப்படி வாத்தியார் அடிச்சிட்டாருமா அப்படின்னு. எப்படா அடிக்க போச்சு என் பிள்ளையா? யாரு? அம்மா உன்னுடைய பாசம் பிள்ளை மேல. அப்ப எங்க அப்பா அவர் தான் சொன்னாரு, இங்க வா, உனக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது, ஏன்னா எங்க அம்மா படிக்கவே இல்லை, எனக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது, ஏன்னா நான் காலையில வந்துருவேன், சாயங்காலம் தான், காலையில போயிருவேன், சாயங்காலம் தான் வருவேன், அதனால பிள்ளைகளை நம்ம கேர் எடுக்கவே முடியாது. பட் வாத்தியார் ஏதோ சொல்லி கொடுக்குறாரா, அடிச்சு சொல்லி கொடுக்குறாரா, விட்டுரு, எப்படியோ படிச்சுட்டு வரட்டும் விடு அப்படின்னாரு. அப்புறம் திருப்பி எங்கேயாவது எப்பாவது அடி வாங்கினா சொல்ல முடியுமா அப்பாட்ட? ஒரு வார்த்தையும் யாரும் சொல்ல மாட்டோம். பட் இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்மளை அடிச்சு திருத்துற பேரண்ட்ஸும் அடிச்சு திருத்துற ஆசிரியரும் இல்லாத ஒரு சூழ்நிலை எப்ப ஏற்படுதோ அப்ப வந்து சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு மாணவர்கள் உருவாகிறது கஷ்டம்னு நான் உணர்றேன். இதே இது வந்து இந்த 6th ஸ்டாண்டர்டில் படிக்கிறப்ப கிருபாரத்னம் அப்படின்னு ஒரு ஆசிரியர், யார் ஆசிரியர்கள் பேர்கள்லாம் இன்னும் நான் ஞாபகமே வச்சிருக்கிறேன். அவர் வந்து இந்த எழுத்து ஹேண்ட் ரைட்டிங் சரியா இல்லைன்னா இப்படி குறுக்க விரல் அடிச்சு கையெல்லாம் வீங்கியே போயிடும். அதெல்லாம் மறைச்சு தான் நாங்கள் படித்தோம். படிச்சதுனால ஏதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சதுனால கடவுளுடைய அனுகிரகத்துல இன்னைக்கு இங்க வந்து உங்க முன்னால பெருமையா நின்றுட்டு இருக்க ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்றப்ப அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. ஈன்ற பொழுதில் பெரிது ஒருவர்களுக்கு நான் வேண்டிக்கிறது என்னன்னா, பிள்ளைங்க கேக்குது, நம்ம கிட்ட கையில காசு இருக்கு, செஞ்சிடணும், தான் பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை மட்டும் தயவு செய்து விட்டுருங்க, வேண்டாம். அதுதான் பிள்ளைகளை கெடுக்கின்ற முதல் தலைவிதிய. அதனாலதான் பிள்ளைகள் கெட்டுருங்க. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளங்க. நாம எவ்வளவு கஷ்டப்பட்டோமோ அந்த கஷ்டத்தை பின்னால சொல்லிக் கொடுங்க. என் பையனை நைட் ரவுண்டுக்கு கூட்டிட்டு போவேன். அவன் அன்னைக்கு முடிச்சுட்டு வெளியில நைட் ரவுண்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான்னா 1.5 நாள் தூங்கிக்கிட்டே இருப்பான், எந்திரிக்கவே முடியாது அவனால. நைட் ரவுண்டு, ஒரு நைட் ரவுண்டுக்கு அவன் 1.5 நாள் தூங்கிக்கிட்டே இருப்பான். பட் நாங்க அப்படி இருக்க முடியுமா?
தூக்கத்தெல்லாம் விட்டு மறுபடியும் 10 மணிக்கு நைட் ரவுண்ட் பார்த்துட்டு மறுபடியும் திருப்பி 10 மணிக்கு நாங்கள் டியூட்டிக்கு ஓடிடணும். அப்பதான் அவன் சொல்லுவேன், அப்பா டேடி எப்படி டேடி இப்படிலாம் கஷ்டம் டேடி, இது ஐயோ எப்படி டேடி இப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னா. அது வந்து ப்ராக்டிக்கலா நம்மளுக்கு ட்ரைனிங்லயும் வந்துருச்சு, நம்மளுக்கு வந்து வேற வழியும் இல்லை. அந்த மைண்டை நம்ம வந்து கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் பண்ண மாதிரி செட் பண்ணிட்டோம், வேற வழியே கிடையாது, போய் தான் ஆகணும் அப்படின்னு மாதிரி. இப்போ சார் டாக்டர் சாருக்கும் அந்த நிலைமை தான். ஏதோ ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னு வச்சுங்க, விட்டுட்டு உட்காந்துட முடியுமா? நாங்களாவது ஒரு எஸ்ஐ ஒரு போலீஸை கூட அனுப்பிச்சிட முடியும், அவங்க வந்து யாரையும் அனுப்ப முடியாது, சாரே போய் நிக்கணும். அந்த மாதிரி அவங்க சாருனுடைய ப்ரொஃபஷனும் அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒரு ப்ரொஃபஷனு. அந்த மாதிரி அந்த நம்மளுடைய ஃபியூச்சர் சாரி நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை பிள்ளைகளுக்கு தெரிவிச்சு வழங்கன்னு சொல்லி இந்த அரிய வேலையில கேட்டுக்கிறேன். ஒரு படிக்கிறவங்களை வந்து எப்படி சொல்றாரு அப்படின்னா, படிப்பறிவே இல்லாதவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவன் யாருக்கும் சமம் அப்படின்னா ஒரு நல்ல மரம் அப்படின்னு சொல்லி அவ்வை பாட்டியார் சொல்றாங்க. யார? படிப்பறிவே இல்லாதவங்கள. அதுக்கு என்ன சொல்றாங்க? கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள். கவையாயினா கட்டை இப்படி கொப்பு கொப்பா கொம்பு குலையுமா நிற்கும் காட்டுல மரங்கள், அதெல்லாம் நல்ல மரம் கிடையாது. சபை நடுவே நீட்டோலை வாசியான், நீட்டோலை வாசியான் நின்றான். நீட்டோலை ஒரு ஓலையை கொடுத்து படுற அப்படின்னா இப்படியே பார்த்துக்கிட்டே நிற்பான், படிக்க முடியாது. ஏன்? அவன் இல்லிட்ரேட், படிக்கல, படிக்க தெரியல. அடுத்தது இன்னொருத்தன் யாரு? குறிப்பறிய மாட்டான். ஒரு குறிப்பு அறிஞ்சு செயல்படக்கூடிய, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறணும், எப்படி பேசணும், எந்த மாதிரி நடக்கணும், பெரியவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது தெரியாதவன் யாரு அப்படின்னா இவன் தான் ஒரு நல்ல மரம், இவன் தான் நல்ல மரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அக்ரிணைக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. யார? படிப்பறிவு இல்லாத ஒரு நபரை. அந்த அளவுக்கு நம்ம போகணுமா மாணவ செல்வங்களே? நம்ம வந்து என்னன்னு கேட்பீங்க நீங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் இருப்பீங்க. பட் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, சரியான பாதுகாப்பு இல்லாம, சரியான சூழ்நிலைகள் இல்லாம அடுத்த நாட்டுக்குள்ள இருந்து நம்ம நாட்டுக்குள்ள நிறைய இப்ப இன்ட்ரூட் ஆயிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நிறைய கட்டேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு நாடு. ஏன் அதை சொல்றேன்? அந்த அளவுக்கு நம்ம நாட்டுல வந்து எல்லாருக்கும் ஒரு நாட்டு பற்றுன்றது இருக்க வேண்டும். நாம எப்படி ஒரு வீட்டை, நம்ம வீட்டை வந்து எவ்வளவு பாதுகாப்பா, எவ்வளவு மரியாதையா, நம்ம ஒரு சின்ன தப்பு செஞ்சா வீட்டுல தப்பு சொல்லுவாங்க, நம்ம பாதிப்பு வந்துடும், நம்ம வீட்டுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய நாட்டின் மீது பற்றோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிவாஜி, சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய பாலிசியான பெற்றோரை மதித்தல், குருநாதரை மதித்தல், அப்புறம் ஆன்மீகத்துல ஈடுபாடு கொள்றது, நாட்டின் மீது பற்று கொள்றது, இதுகளை மனசுல வச்சு ஒரு நல்ல சமுதாயத்தை நாம உருவாக்க வேண்டும் என்று இந்த அரிய வேளையில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களின்.